முடியாது, பார்க்குறியா? மூடிட்டு இரு. ஏண்டி கிழவி, வள வள வளன்னு பேசாதடி, நல்லா தெளிவா பேசு, புரியுற மாதிரி பேசு. ஏண்டி எங்க ஊத்துற? எனக்கு இப்படித்தானடா பேச தெரியுது, நான் என்ன பண்றது? போதுமா என்னோட செருப்பு? அஞ்சு செருப்பு பத்தாது. ஆயா, கவனிச்சு விடு. அப்படியா? தெளிவா பார்க்கணும், பார்த்ததுக்கு அப்புறம்தான். CSK Dhoni, CSK Dhoni. சரிடி, நான் போயிட்டு வரேன். மீண்டும் நாளை சந்திப்போம். மறக்காம உன் காதலனை வேற வேற போட்டோ போட்டு காமி. சரியாடி சக்கல? அவன் வருவான், நாங்க வந்து டூயட் போட்டு காமிக்கிறோம், சரியா? செருப்படி வேணுமாடா சிஎஸ்கே, வெளியே போடா. போயிட்டான், போயிட்டான். சரி, பாய், நான் போயிட்டு வரேன் கிழவி. மீண்டும் சந்திப்போம். கடைசியா ஒரு வாட்டி போயிட்டு வரேன். Thank you. கடைசியான்னு சொல்லாதடா பிரபு. போய் நல்லபடியா சாமியெல்லாம் கும்பிட்டு நிம்மதியா தூங்கி கல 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 கலன்னு காலையில எந்திரிச்சு கக்கூசுல போய் பர்ற பர்ற பர்றன்னு போய் குசுவோட போய் பேண்ட்டு எந்திரி, சரியா? எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சுப்பா. வாங்க, வாங்க, வாங்க. யார் புதுசாக வராங்க? டைம்னு ITS my time. வாங்க, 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 வாங்க. வணக்கத்தோட வந்திருக்கீங்க. லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசாக வந்தீங்கன்னா. மணி என்ன ஆகுது? சரி, நான் முடிச்சுக்கிறவா? மணி 1.5, 2 ஹவர் ஆயிடுச்சு. சொல்லுங்க ஆயா, முடிச்சுக்கிறேன். பிரபு டெய்லி வரவும், ஆயா உங்களை மிஸ் பண்ணும். ஆமா பிரபு, வாங்க, டெய்லி வந்துருங்க. என்ன சொல்லியிருக்காரு? வரேன்டி சக்கலாத்தி, சந்திப்போம். வாங்க, டெய்லி வந்துருங்க. Thank you பட்டு பிரபு, இவ்வளோ நேரம் எனக்கு என்டர்டைமாக பேசுனீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி பிரபு எப்படி என்னை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டாங்க, அது மாதிரி கேளுங்க எல்லா பேருமே, சரிங்களா? வந்து அசிங்க அசிங்கமெல்லாம் போட. ஓகே ஆயா, முடிச்சுக்கோ. காலை லைவ் வரவும். காலைக்கு வரேன் சாமி, கொஞ்சம் வெளில. நீ ஒரு லைக் போடுங்க, 60 லைக் வரட்டும், போடுங்க.
சில பிள்ளைங்களா போடுறீங்களா? கிளம்பவா? போடாதவங்க போடுங்க இருந்தீங்கன்னா. ஆயா பாய். ஆல் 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 பேரன் பிள்ளைங்கள், என் கொள்ளு பேத்திங்கள், என் மகன், என் புருஷன் ஸ்டீபன், எல்லாருக்குமே பாய். போயிட்டு வரேன். எல்லாரும் நிம்மதியாக போய் தூங்குங்க. எது நடந்தாலும் நடக்கட்டும். வாழ்க்கையில் வந்து ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எந்த நேரமுமே சந்தோஷமாகவே இருக்க முடியல, அது உண்மைதான். ஒரு நேரம் ஒரு பிரச்சனை வருது, ஒரு நேரம் நம்ம சொல்லாத சொல்கிறாங்க, ஒன்று என்னமோ நடக்குது. அதனால் நம்ம வந்து கவனமாக நம்ம வேலையை நம்ம கரெக்டாக முடிப்போம், சரிங்களா? ஆயா பாய். கௌதம் thank you செல்லப்பிள்ள. ஆயா போயிட்டு தூங்குறேன். எனக்கு சூப்பர் சாட் பண்ண என் பேரன் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது போல் என் பேரன் பிள்ளைங்க ஆயாவுக்கு வந்து சூப்பர் சாட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ வெளியே போயிடுச்சு, வெளியே எல்லா பக்கமும் போய்கிட்டு இருக்கு. இனி என்ன, அதனால் அதை வந்து எல்லார் பக்கமும் நான் போகிற சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என் வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேஷம் போடணும்னு ஆயிப்போச்சு, முழுசா போடுவோம், சரிங்களா? முழுக்க முழுக்க நனைஞ்ச பின்னே முக்காடு எதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இனிமேல் நல்லா வீடியோ போடுவோம். நிறைய வீடியோலாம் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஆயாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? குட் நைட் எல்லாத்துக்குமே குட் நைட். எப்போ பார்த்தாலும் எந்திரிச்சு நின்று சொல்லுவோம். குட் நைட்ப்பா, தூங்குங்க எல்லா பேரும். என்ன இது நிற்கவும் மாட்டேங்குது. முழுக்க முழுக்க நனைஞ்ச பிள்ளை முக்காடு எதுக்கு?